கர்நாடகாவில் 26ஆம் தேதி தேர்தல் நடைபெறும் 14 தொகுதிகளில் நாளை மாலையுடன் பிரச்சாரம் முடிவடைய உள்ள நிலையில் வேட்பாளர்கள் இறுதிக்கட்ட பரப்புரையில் ஈடுபட்டுள்ளனர். பெங்களூரு புறநகர் தொகுதியில் பிரச்சாரம் களத்தில் இருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் குணசேகரன். குணசேகரன், தற்போது பிரச்சாரம் இறுதி கட்டத்தை எட்டியுள்ள சூழலில் தற்போது நீங்கள் உள்ள களத்தில் என்ன மாதிரியான நிலவரம், தொடர்பான விவரம்?
நிச்சயமாக கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மொத்தம் 28 தொகுதிகளுக்கு 2 கட்டங்களாக தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இதில் பெங்களூரில் இருக்கக்கூடிய 3 தொகுதி மற்றும் பெங்களூரை சுற்றி இருக்கக்கூடிய தொகுதிகள், தெற்கு கர்நாடகா என மொத்தம் 14 தொகுதிகளில் 26ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற இருக்கின்றது. அடுத்த கட்டமாக மே 7ஆம் தேதி எஞ்சியிருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் இந்த தேர்தல் என்பது நடைபெற இருக்கிறது. 26ஆம் தேதி தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய இந்த 14 தொகுதிகளுக்கான பிரச்சாரம் என்பது நாளை மாலையுடன் ஓய இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது இந்த அனல் பறக்கும் பிரச்சாரம் என்பது இறுதி கட்டத்தை எட்டியிருக்கின்றது. தற்பொழுது நான் இருக்கக்கூடிய பகுதி என்பது பெங்களூர் புறநகர் தொகுதியினுடைய பகுதியில் இருக்கக்கூடிய ஆரோஹள்ளி என்ற இடத்தில் தான் இருக்கின்றேன். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் கூட ஒரு நட்சத்திர வேட்பாளர்கள் போட்டியிடக்கூடிய தொகுதியாகத்தான் பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த 14 தொகுதிகளிலும் 26ஆம் தேதி தேர்தல் நடைபெறக்கூடிய 14 தொகுதிகளிலும் 247 வேட்பாளர்கள் களத்தில் இருக்கிறார்கள். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் 2 முனை போட்டி என்பது நிலவுகிறது. குறிப்பாக பாஜகவுக்கும் காங்கிரசுக்குமான போட்டியாக இருக்கின்றது. இதில் பாஜகவுடன் ஜேடிஎஸும் கூட்டணி அமைத்திருக்கின்றது. அதில் குறிப்பாக 3 தொகுதிகள் ஜேடிஎஸ்க்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. மாண்டியா, ஹசன் மற்றும் கோலார் ஆகிய 3 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. எஞ்சி இருக்கக்கூடிய 11 தொகுதிகளில் நேரடியாக காங்கிரசும் பாஜகவும் இந்த தேர்தலில் போட்டியிடக்கூடிய சூழலை நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அந்த இறுதிக்கட்ட அனல் பறக்கும் பிரச்சாரத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களும் வேட்பாளர்களும் ஈடுபட்டிருக்கக்கூடிய காட்சியை நம்மால் காண முடிகிறது. புறநகர் தொகுதியில் நான் இருக்கக்கூடிய பெங்களூர் புறநகர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் துணை முதலமைச்சர் DK சிவகுமாரின் சகோதரர் DK Suresh இந்த களத்தில் காங்கிரஸில் சார்பாக போட்டியிடுகின்றார். அதே சமயத்தில் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த தொகுதியில் முன்னாள் பிரதமர் தேவகவுடாவினுடைய மருமகன் இந்த தொகுதியில் வந்து களம் இறக்கப்பட்டிருக்கின்றார். எனவே இந்த தொகுதியும் ஒரு நட்சத்திர அந்தஸ்து கொண்ட ஒரு தொகுதியாக பார்க்கப்படுகிறது. இந்த தொகுதியிலும் இன்னும் சற்று நேரத்தில் இந்த பகுதியில் துணை முதலமைச்சர் நேரடியாக வந்து பிரச்சாரத்தில் ஈடுபட இருக்கிறார். அதற்கு முன்பாகவே நூற்றுக்கணக்கான காங்கிரஸ் தொண்டர்களும் அணி அணியாக வந்து தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் ஒரு தீவிரமான வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சியை நம்மால் காண முடிகிறது. இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இருக்காங்க, நம்ம அவங்ககிட்ட நம்ம கேட்கலாம். இந்த பிரச்சாரம் எப்படி போயிட்டு இருக்கு, எந்த அளவுக்கு பிரச்சாரம் போயிட்டு இருக்கு, நாளைக்கு பிரச்சாரம் முடிவடைய இருக்கக்கூடிய சூழ்நிலையில?
ಪ್ರಚಾರ ನಮಗೆ ಭಾಳ ಅದ್ಧೂರಿಯಾಗಿ ನಡೀತಾ ಇದೆ. ನಮ್ಮ ನಾಯಕರಾದಂಥ DK Suresh ಅವರು 4ನೇ ಬಾರಿಗೆ ಸ್ಪರ್ಧೆ ಮಾಡಿದ್ದಾರೆ. ಈಗಾಗಲೇ 3 ಬಾರಿ ಸ್ಪರ್ಧೆ ಮಾಡಿ ಈ ತಾಲೂಕಿಗೆ ಸಾಕಷ್ಟು ಅಭಿವೃದ್ಧಿಯನ್ನು ತಂದುಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. ಆಮೇಲೆ ಮತ್ತೆ ಇನ್ನೂ ಹಲವಾರು ಯೋಜನೆಗಳನ್ನು ಹಲವಾರು ಯೋಜನೆಗಳನ್ನು ತರ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಈಗಾಗಲೇ ಪಕ್ಕದ ತಮಿಳುನಾಡಿಗೆ, ನಮ್ಮ ಬಾರ್ಡ್ರಿಗೆ, ಮರಳವಾಡಿ ಬಾರ್ಡ್ರಿಗೆ ಬಂದು ತಮಿಳಿನಲ್ಲಿ ಕಾವೇರಿ ನೀರು ಕುಡಿತಾ ಇದ್ದಾರೆ. ಅದನ್ನು ಮನಗಂಡು ನಮ್ಮ ನಾಯಕರಾದಂಥ DK Shivakumar ಅವರು, DCM deputy.
இப்போ இந்த பிரச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் கர்நாடகம் முழுவதும் எந்த மாதிரியான விஷயங்களை காங்கிரஸ் கட்சி முன்னிலைப்படுத்தி இந்த பிரச்சாரத்தில் வந்து ஈடுபடுது?
ಕಾಂಗ್ರೆಸ್ ನಾವು ಮುಂದೆ ಇದ್ದೇವೆ. ಈಗೇನು ನಾವು ಕರ್ನಾಟಕದಲ್ಲಿ ಕಾಂಗ್ರೆಸ್ ಅಭ್ಯರ್ಥಿಗಳೇನಿದ್ದಾರೆ, ಒಂದು 25 ಸೀಟ್ ನಾವು ಗೆದ್ದೇ ಗೆಲ್ತೀವಿ ಕರ್ನಾಟಕದಲ್ಲಿ.
இதே போல இந்த 14 தொகுதிகளிலுமே ஒரு தீவிரமான பிரச்சாரம் என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் கடந்த ஆட்சிக்கு வந்து கடந்த ஓராண்டாக செய்திருக்கக்கூடிய சாதனைகளை பட்டியலிட்டு முன்வைத்து இந்த பிரச்சார களத்தை முன்வைத்திருக்கின்றது. அதே போன்று வறட்சி நிவாரணம் 17,400 கோடி ரூபாய் கேட்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒன்றிய அரசு இதுவரை வறட்சி நிவாரணம் தரவில்லை என்பதையும் முன்னிறுத்தி காலி சொம்புகளை வைத்து பிரச்சாரத்தை முன்னெடுத்து வருகின்றது. அதே நேரத்தில் பாஜகவை பொறுத்த வரைக்கும் கடந்த ஓராண்டாக காங்கிரஸ் ஆட்சியினுடைய ஊழல்கள் செய்திருப்பதாக குற்றம் சாட்டி இந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கிறது. அதே போன்று பெங்களூரு உள்ளிட்ட பகுதிகளில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டிருப்பதையும் பாஜக முன்வைத்து இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். எனவே இரண்டு கட்சிகளும் மாறி மாறி ஒரு அனல் பறக்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த கர்நாடக தேர்தல் களம் என்பது ஒரு இறுதி கட்டத்தை எட்டியிருக்கிறது.
உங்கள் கள நிலவரங்களை பதிவு பண்ணமைக்கு நன்றி குணசேகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.